வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு பதினாறு நுண்ணுயிர் நுண்ணுயிரிகள்ங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதற்கான ஒன் வேர்ட்ஸ் நமக்கு நூற்றி தொண்ணூத்தெட்டாம் பக்கம் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நுண்ணுயிர்கள் டேஸில் அளவிடப்படுகின்றன. Answer micron. அடுத்து இரண்டாவது உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை. Answer virus. அடுத்து மூன்றாவது ஒரு புரோகேரியோட்டிக் நுண்ணுயிரியாகும். ஆன்சர் வந்து பாக்டீரியா. அடுத்து நான்காவது பாக்டீரியாக்கள் வடிவத்தின் அடிப்படையில் டேஸ் பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஆன்சர் நான்கு. அடுத்து ஐந்தாவது மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து இன்ஃப்ளூயன்சா வைரஸ். அடுத்து கோயிட்டெடுத்து நிரப்புக. டேஸ் பூந்தையிலிருந்து தயாரிக்கப்படுவது பெனிசிலியம் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து பெனிசிலியம் கிரைஜோனி கிரைசோஜீனம். எழுதிக்கோங்க பார்த்து. அடுத்து இரண்டாவது டேஸ் என்பவை நோய் தொற்றுடைய புரத துகள்களாகும். ஆன்சர் வந்து பிரியான்கள். அடுத்து மூன்றாவது செல்லுக்கு வெளியே காணப்படும் வைரஸ்கள் டேஸ் எனப்படுகின்றன. ஆன்சர் விரியான். அடுத்து நான்காவது நுண்ணுயிரிகளை டேஸின் உதவியுடன் காண முடியும். ஆன்சர் நுண்ணோக்கியின். அடுத்து ஐந்தாவது ஒரு முனையில் கசையிலைகளை பெற்ற பாக்டீரியாக்கள் டேஸ் ஆக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஆன்சர் வந்து ஒற்றை கசை இலைகள். அடுத்து சரியா தவறா என கூறுக. ச தவறுனா அதை திருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் சரிதான். அடுத்து ரெண்டாவதுக்கான ஆன்சர் வந்து தவறு. தவறுன்னு போட்டுட்டு அந்த டெங்குன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டெங்கு வைரஸை அழிச்சிட்டு அதுக்கு பதிலாக மலேரியான்னு எழுதிக்கோங்க. டெங்கு வைரஸுக்கு பதிலாக மலேரியான்னு எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவதுக்கான ஆன்சர் சரிதான். நாலாவதுக்கான ஆன்சர் வந்து தவறு. அந்த பூச்சிகளான் இருக்குது பார்த்தீங்களா, அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக காற்று நீர் மூலம்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து ஐந்தாவதுக்கான ஆன்சர் சரி. அடுத்து பொறுத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொறுத்து பொறுத்து வந்து அஞ்சு மூணு நாலு ரெண்டு ஒன்று எழுதிக்கோங்க. நைட்ரஜன் நிலைப்படுத்தும் பாக்டீரியாக்கான ஆன்சர் வந்து ரைசோபியம். காசநோய்க்கு ஆன்சர் வந்து பாக்டீரியா. அடுத்து வந்து குருவுக்கு ஆன்சர் வந்து பிரியான். அடுத்து ப்ரோபயாட்டிக்ஸுக்கு ஆன்சர் வந்து லெக்டோபேசிலஸ் அசிடோபிலஸ். அடுத்து எட்வர்ட் ஜென்னருக்கு ஆன்சர் தடுப்பூசி. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் கூற்று சொல்லி ஆராய்ந்து சொல்லியிருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சர் வந்து ஆ ஆப்ஷன். என்னதுன்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். இதில் வந்து ஆன் போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கூற்று காரணம் கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சர் வந்து இ ஆப்ஷன். இ ஆப்ஷன் எதுனா கூற்று தவறு ஆனால் காரணம் சரி. அடுத்து நம்ம கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாவின் பெயரை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி நாலாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. நூற்றி தொண்ணூற்றி நாலாம் பக்கம் எடுங்க. நூற்றி தொண்ணூற்றி நாலாம் பக்கம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு வட்டம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் எழுதிக்கோங்க. ரைசோபியம் சயனோபாக்டீரியா நாஸ்டாக், அவ்வளோதான் ஆன்சர். ரைசோபியம் சயனோபாக்டீரியா நாஸ்டாக் நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் ஒன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், வினிகர் தயாரிக்க பயன்படும் பாக்டீரியாவின் பெயரை எழுதுக. ஆன்சர் வந்து அசிட்டோபாக்டர் அசிட்டை. அசிட்டோபாக்டர் அசிட்டை ஆன்சர் எழுதியிருக்கோம்ல, அதுதான் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டின் பாருங்க, ஏதாவது மூன்று புரோட்டோசோவாக்களின் பெயர்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் பக்கம் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் பக்கம் பாருங்கள், நான் ரவுண்ட் பண்ணியிருக்கோம்ல, அதை மட்டும் எழுதிக்கோங்க.
என்னதுன்னா பாரமிசியம், யூக்ளினா, பிளாஸ்மோடியம். அதுதான் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த மூணையும் மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க, அந்த பேர் மட்டும் போதும். நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன்ல அது. அடுத்து நான்காவது கொஸ்டின் பெனிசிலிய ஆமாம் நான்காவது கொஸ்டின் பெனிசிலியத்தை கண்டறிந்தவர் யார்? இதற்கான ஆன்சர் நான் கீழே எழுதியிருக்கேன் பாருங்க, அலெக்சாண்டர் பிளெமிங். பெனிசிலியத்தை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் வந்து அலெக்சாண்டர் பிளெமிங். அடுத்து ஐந்தாவது, தடுப்பூசி போடுவதன் மூலம் எந்த நோயை தடுக்கலாம்? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் பாருங்கள், தடுப்பூசிகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் நான் ரவுண்ட் பண்ணியிருக்க மாட்டேன், ரவுண்ட் போட்டு எழு குறிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் எழுதிக்கோங்க. என்னதுன்னா பெரியம்மை, தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா, காசநோய். அந்த ரவுண்ட் பண்ணதை மட்டும் எழுதிக்கோங்க. பெரியம்மை, தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா, காசநோய், அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம சுருக்கமான விடையளி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வடிவத்தின் அடிப்படையில் நான்கு வகையான பாக்டீரியாக்களின் பெயர்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் பாருங்கள், ஒரு படம் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு கீழே பாருங்கள், அந்த படத்துக்கு கீழே இருக்க செல் வடிவத்தையும் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த எடுத்துக்காட்டு விப்ரியோ கலரான்னு கொடுத்துருக்காங்களா, அந்த அது ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. ஒன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், எதிர் உயிர் கொல்லி என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் இருக்குது. புக்கில் நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் எடுத்துக்கோங்க. பாருங்க, எதிர் உயிர் கொல்லிகள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஆன்டிபயோட்டிக் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் செகண்ட் லைன் பாருங்க, எதிர் உயிர்கொல்லி சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அந்த நாலாவது லைனில் உருவாக்கப்படும் பொருள்களாகவும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அவ்வளோதான். அதை மட்டும் எதுனா போகணும் அந்த மூணு லைன். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின், நோய் கிருமிகள் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் பாருங்க, தீங்கு தரும் நுண்ணுயிர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு நாலு லைன் குறிச்சிக்கோங்க. சில நுண்ணுயிர்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து கிருமிகள் எனப்படுகின்றன, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நான்காவது கொஸ்டின், நோய் உண்டாக்கும் நுண்ணுயிர்கள் மனிதரில் எவ்வாறு நுழைகின்றன? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் பாருங்கள், நூற்றி தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் எடுத்துட்டிங்களா, அதில் தீங்கு தரும் நுண்ணுயிர்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, சரி ஹெட்டிங் போட்டிருக்காங்களா, அதில் நாலாவது லைன் பாருங்கள், தோலின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து கீழே அந்த அந்த படத்துக்கு படத்துக்கு கீழே இருந்து மூணாவது லைன் பாருங்கள், நுழைகின்றனன்னு இருக்கும். அது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த தோலின் இருக்கா, தோலிலிருந்து நுழைகின்றன வரைக்கும் குறிச்சிக்கோங்க, நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், விவசாயத்தில் நுண்ணுயிர்கள் அத்திய அத்தியாவசியமானவை ஏன்? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. விவசாயம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, அதுலேருந்து குறிச்சிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பாயிண்டாக எழுதிக்கோங்க. முதல் பாயிண்ட் வந்து நுண்ணுயிர்கள் கழிவுகளை சிதைவடைய செய்து மண்ணை வளமுடையதாக்குகின்றன. இந்த உரம் இயற்கை உரம் என்று அழைக்கப்படுகின்றது. எப்படி எழுதணும்னா முதல் பாயிண்ட் எப்படி எழுதணும்னு சொல்கிறேன், திரும்ப சொல்கிறேன் பார்த்துக்கோங்க.
நுண்ணுயிரிகள் கழுவ கழி கழிவுகளை சிதைவடைய செய்துன்னு போட்டுக்கோங்க. செய்துன்னு போட்டுட்டு அதுக்கடுத்து என்ன எழுதணும்னா மண்ணை வளமுடையதாக்குகின்றன. இந்த உரம் இயற்கை உரம் என்று அழைக்கப்படுகின்றது. இது வந்து முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் இருக்கும். நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா அந்த ப நைட்ரஜன் நிலைநிறுத்தம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் பயிறு வகை தாவரங்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அதிலிருந்து அந்த பேரா முடிகிற வரைக்குமே குறிச்சிக்கோங்க. அஞ்சாவது கொஸ்டினுக்கான ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு விரிவான விடையிலை பார்க்கலாம். விரிவான விடையில ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாக்டீரியா மற்றும் அதன் அமைப்பினை அமைப்பினை பற்றி சிறுகுறிப்பு வரைக. இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருக்குது. நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் பாருங்கள். நமக்கு செல்லின் அமைப்புன்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு பாக்டீரியான்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அது ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. அப்புறம் இந்த மேலே அந்த படத்துக்கு மேலே இருக்க அந்த நாலு லைனையும் எழுதிக்கோங்க. அந்த படம் வரைக்கும் பாக்டீரியா செல்லின் வடிவம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அந்த படத்தையும் போட்டுக்கோங்க. அது வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். எட்டாவது ரோமன் லெட்டரில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், மருத்துவத்துறையில் நுண்ணுயிர்கள் எவ்வாறு பயன்படுகின்றன? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் பாருங்கள். மருத்துவம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, முதல் மருத்துவம் சொல்லி ஹெட்டிங் போட்டு அந்த கீழே இருக்க அந்த மூணு லைனையும் குறிச்சிக்கோங்க. அடுத்து எதிர் உயிர்கொல்லிகள் சொல்லி அது கீழே இருக்க ஃபுல்லாத்தையும் அப்படியே எழுதிக்கோங்க. அதையும் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. தடுப்பூசிகள் இருக்கா, அதையும் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அந்த தடுப்பூசிகள் முடிகிற வரைக்கும் மு முடிகிற வரைக்கும் எட்டாவது ரோமன் லெட்டரில் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஷார்ட் பண்ணி எழுதிக்கலாம். இது வந்து பாயிண்ட் பாயிண்டாக போட்டு எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து வந்து மூணாவது கொஸ்டின், நுண்ணுயிர்களால் மனிதர்களுக்கு ஏற்படும் பொதுவான நோய்கள் பற்றி சிறுகுறிப்பு எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் பக்கம் பாருங்கள். ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்களா, ஒரு பெரிய அட்டவணை. அந்த அட்டவணை ஃபுல்லாத்தையுமே எழுதிக்கோங்க. இது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த அட்டவணை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அட்டவணை தான். அடுத்து நான்காவது கொஸ்டின், மனிதரில் நன்மை தரும் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையை நாம் எவ்வாறு மேம்படுத்தலாம்? இதற்கான கொஸ்டினாக உங்களுக்கு வந்து நான் ஆன்சர் காமிக்கேன். அதை வந்து பார்த்து உங்களுக்கு புக்கில் இல்லாட்டி நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், ப்ரோபயாட்டிக் பற்றி சிறு குறிப்பு வரைக. இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் இருக்குது பாருங்கள். ப்ரோபயாட்டிக்னு சொல்லி அவங்களே ஹெட்டிங் போட்டிருக்காங்க. அந்த ப்ரோபயாட்டிக்னு சொல்லி ஹெட்டிங் போட்டு அதுக்கு கீழே இருக்க எல்லாத்தையுமே எழுதிக்கோங்க. அந்த அட்டவணை பதினாறு புள்ளி ஒன்றுன்னு இருக்கா, அதுக்கு மேலே வரைக்கும் நோய்களை தடுக்கின் தடுக்கின்றன இருக்கு பாருங்கள். அது வரைக்குமே குறிச்சிக்கோங்க. ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் அந்த ப்ரோபயாட்டிக் இது ஃபுல்லாமே அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது பாடத்துக்கு ஆன்சர்ஸ் வேணால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.